Welcome to my channel. இது மஞ்சள் கலர் அல அலரிசுன்னு சொல்லுவ சொல்லுவாங்க. இது எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து பராமரிப்பெல்லாம் ரொம்ப தேவையில்லை. இப்போது இப்போ ரோடு ஒரு சைட்லலாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் இந்த பூக்களை. இந்த பூக்கள் வந்து அதிகமாக பூக்கிறதுனாலையும் எப்பயும் பூத்துக்கிட்டு இருக்கிறதுனால ஆடு மாடு எதுவும் இதை சாப்பிடாது அப்படிங்கிறதுனாலையும் இது வந்து ஒரு ஏர் பியூரிஃபையர் அப்படிங்கிறதுனாலையும் இதை வந்து அரசே வந்து ரோடு ஓரமெல்லாம் வச்சு ப பராமரிக்கிறாங்க. இது எங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு செடி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்கு வரும் உள்ளுக்கு நுழையும் போதே எல்லோரும் ஒரு பார்க்கும்போது ஒரு மங்களகரமாக உள்ளுக்கு நுழையிறப்ப எந்த காரியத்துக்கு எங்கள் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாலும் ஆகா மஞ்சள் பார்த்துட்டோம், நமக்கு மஞ்சள் எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடையே உள்ளுக்கு வராங்க. அதாவது ரொம்ப டென்ஷனாக வெளியிலேருந்து வரவங்க கூட இந்த பூக்கள் பூக்களை பார்த்ததுமே ஒரு நிமிஷம் நின்று அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு கெட்ட எண்ணங்கள்லாம் போய் நல்ல எண்ணங்கள், சந்தோஷம், ஒரு மன நிம்மதி அந்த மாதிரி வரும்போது அவங்க நம்மக்கிட்ட வந்து உறவாடும்போது கூட நல்ல ஒரு மனநிலையோடு வராங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு முன்னால் வந்து பூக்கள் வைக்கிறது ரொம்ப அழகு. அதே நேரத்தில் இந்த பூக்கள் பாருங்கள், மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் வந்து நமக்கு நன்மையோட அறிகுறி. இது எங்கே நீங்கள் எங்கே மஞ்சள் கலர் பார்த்தாலும் உங்களுக்கு அது வந்து தெய்வீக ஒரு உணர்வு தான் வரும். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னால் இந்த நிறைய பூத்துருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இது வந்து நமக்கு மற்றபடி எதுக்கும் யூஸ் ஆகலைன்னா கூட நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல நிம்மதியை கொடுக்கக்கூடியது.